இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே ஒரு முறை கூட உங்களை வாழ்த்துகிறேன். யோபை குறித்து கர்த்தர் சொல்லுகிற காரியம் என்ன? தேவன் அவனை நன்றாக அறிந்திருந்தார். யோபை குறித்து சொல்லப்படுகிற காரியத்தை நாம் பார்த்தோமானால், அந்த மனுஷன் உத்தமனும் சன்மார்க்கனும் தேவனுக்கு பயந்து பொல்லாப்புக்கு விலகுறவனுமாயிருந்தான். ஆகவே தேவன் அவனோடு கூட நெருங்கிய உறவு வைத்திருந்தபடினாலே சொல்லுகிறார், யோபை சந்தித்தாயோ, யோபை பார்த்தாயோ, அவன் உத்தமனும் சன்மார்க்கனுமாய் இருக்கிறான். சாத்தான் ஆண்டவரை பார்த்து சொல்லுகிறான், நீர் அவனையும் அவனுடைய வீட்டையும் உண்டான எல்லாவற்றையும் சுற்றி வேலியடைக்கவில்லையோ? அவன் கைகளின் கிரியை நீர் ஆசீர்வதித்தீர், உடைய சம்பத்து தேசத்தில் பெருகிற்று. தேவனுடைய பிள்ளையே, வேதம் சொல்லுகிறது, திருடன் திருடவும் கொல்லவுமே அன்றி வேறொன்றுக்கும் வரான். ஆனால் நானோ உங்களுக்கு ஜீவன் உண்டாயிருக்கும், அந்த ஜீவன் பரிபூரணப்பட வந்தேன் என்று கர்த்தர் யோவான் 10:10 சொல்லுகிறார். உனக்கு ஒரு வேலி உண்டு தேவ பிள்ளையே. சத்துருனை தொடாதபடிக்கு தேவன் தம்முடைய அக்கினியினால் உன்னை வேலி அடைத்திருக்கிறார், உன்னை பாதுகாத்து வைத்திருக்கிறார். நீ விழுந்து விடாதபடிக்கு தேவன் தம்முடைய பரலோக அக்கினியினாலும் தேவனுடைய வார்த்தையினாலும் தேவனுடைய கிருபையினாலும் நம்மை கர்த்தர் பாதுகாத்து கொண்டு வருகிறார். அவருடைய வார்த்தை தான் நமக்கு அரணாக இருக்கிறது. சத்துருவின் தாக்குதலுக்கு நம்மை விடுவித்து நடத்துகிறது தேவனுடைய வார்த்தையும் தேவனுடைய கிருபையுமே. எனக்கு அன்பான தெய்வ பிள்ளையே, இன்றைக்கு இந்த வேலி உனக்குள் இருக்கிறதா? கர்த்தர் என்னோடு கூட இருக்கிறார், என்னை தீங்குக்கு விலக்கி காக்கிறவர், என்னை தேவனாய கர்த்தருடைய கரத்தில் என்னை பாதுகாக்கிற நம்பிக்கை உனக்கு உண்டா? யோபுவை குறித்து கர்த்தர் வேலி அடைத்து வைத்திருந்தார். எனக்கு அன்பான தேவ பிள்ளை, இங்கே எங்கு பார்த்தாலும் இன்றைக்கு கலகங்களும் போராட்டங்களும் நிறைந்த உலகத்தில் கர்த்தர் உனக்கு ஒரு வேலியை அடைத்து வைத்திருக்கிறார். அவருடைய அரண் தான் நம்மை பாதுகாக்கிறது. இன்றைக்கு மாலையிலேயே நாம் உறங்கி அதிகாலை எழுந்திருக்கும் பொழுது தேவனுடைய பாதுகாப்பை நாம் உணர்கிறோம். எனக்கு அன்பான தேவப்பிள்ளையே, இன்றைக்கு உன்னை குறித்து கர்த்தர் வேலி அடைத்திருப்பதற்கு நன்றி செலுத்து. கர்த்தாவே, நீர் எங்களை வேலி அடைத்ததுக்காய் உமக்கு நன்றி. உமது கிருபையிலே நாங்கள் வளர எங்களுக்கு உதவி செய்யும் என்று சொல்லுவோம். ஏனென்றால் திருடன் இன்றைக்கு அநேகரை திருடும்படியாக, ஆத்மாவை திருடும்படியாக, குடும்பத்தை உடைக்கும்படியாக, சபையை நொறுக்கும்படியாக இன்றைக்கு அநேக காரியங்களை செய்து கொண்டிருக்கிறானால் கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். தேவன் தம்முடைய பிள்ளைகளை சுற்றி வேலி அடைத்து வைத்திருக்கிறார்.
இந்த வேலிக்காய் நன்றி செலுத்துவோம், பாதுகாப்புக்காக நன்றி செலுத்துவோம், அவர் அரணான கோட்டைக்காக நன்றி செலுத்துவோம். அவரே நமக்கு அடைக்கலமும் கோட்டையுமாக இருக்கிற தேவன். ஆகவே இந்த காலவேளை கர்த்தாவே நீர் எங்களை பாதுகாக்கிற வேலியாக இருக்கிறதுக்காய் ஸ்தோத்திரம். சத்துரு எங்களை தொடாதபடிக்கு கர்த்தாவே நீர் வழி நடத்துகிறதுக்காய் உமக்கு நன்றி செலுத்துகிறேன் என்று சொல்லு. தேவன் உன்னை கனப்படுத்தி ஆசீர்வதிக்க விரும்புகிறார். கர்த்தருடைய பிள்ளையே, நீ தனிமையா அல்ல, உன்னோடு பரலோகத்தின் சேனை உண்டு. உன்னை நடத்துகிறவர் பரிசுத்த ஆவியானவரை மறந்து விடாதே. ஜீவனுள்ள தேவனுக்கு உத்தமனாயிரு. அப்பொழுது யோபுவை வேலியடைத்த ஆண்டவர் நம்மையும் வேலியடைத்து பாதுகாத்துக் கொள்ளுவார். அந்த விசுவாசத்தோடு கூட கர்த்தாவே இந்த நாட்களிலே உம்முடைய அரண் எங்களுக்கு தேவை, உம்முடைய பாதுகாப்பு எங்களுக்கு தேவை என்று சொல்லு. கர்த்தராகிய ஆண்டவர் உன்னை பாதுகாத்து நடத்துவார். இந்த வேலியை விட்டு வெளியே வந்து விடாதே தேவ பிள்ளையை. உலகம் இன்றைக்கு பலவிதமான சூழ்நிலை இருக்கிறபடினாலே கர்த்தாவே நீரே எங்களை பாதுகாக்கிற வேலியாக இருக்கிறதுக்காய் ஸ்தோத்திரம் என்று சொல்லுவோம். தேவன் நம்மை ஆசீர்வதிப்பாராக. கிருபையும் இரக்கமும் அன்புமுள்ள நல்ல ஆண்டவரே, இந்த அருமையான காலை வேளைக்காய் உமக்கு நன்றி செலுத்துகிறேன். கர்த்தாவே, உலகம் எங்களை தொடாதபடிக்கு ஆண்டவரே நீர் எங்களை வேலி அடைத்து வைத்திருக்கிறதுக்காய் உமக்கு நன்றி. பரிசுத்தத்தில் வாசம் பண்ணுகிற எங்கள் ஜீவன தகப்பனே, உம்மை அல்லாமல் எங்களால் ஒன்றும் செய்ய முடியாது. நீரே எங்களை வேலி அடைத்து ஆண்டவரே இந்த உலகத்திலே சுற்றித் திரிகிறது ஆண்டவர் சிங்கத்துக்கும் திருடனுக்கும் எங்களை விலக்கி காக்கிறதுக்காய் ஸ்தோத்திரம். ஆசீர்வதிங்க, மகிமைப்படுத்துங்க, பாதுகாத்து தேவனுடைய கரம் இருக்கட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் எங்கள் அன்பின் நல்ல பிதாவே, ஆமென். தேவனாகிய கர்த்தர் நம் அனைவரோடும் கொண்டிருப்பாராக. ஆமென்.